வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சாப்டர் வந்து நொச்சி இலை. நொச்சி இலைகள் வந்து பயன்கள்னு பார்த்தா அவ்வளவு இருக்குது. இது காலங்காலமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் இதை கொஞ்சம் நாளாக வந்து மறைக்கப்பட்டு வருது இந்த மருந்து வகையெல்லாம். இதை நம்ம வந்து இந்த ஜெனரேஷன் வந்து புதுப்பிப்போம். இந்த நொச்சி இலை வந்து எங்கள் வீட்டு முன்னுக்கு பெரிய மரமாக இருந்துச்சு. பாதையில் ஓரத்தில் வச்சுருந்தனால கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தனால அதை வேரோடு எடுத்துட்டோம். எடுத்த பிறகு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த செடியை வந்து கேட்டு இந்த இலைகள்லாம் வந்து பறிச்சுட்டு போவாங்க மருந்துக்கு. இருந்தாலும் வெட்டிட்டு குச்சி குச்சி கு சின்ன சின்ன குச்சியாக வந்து எடுத்து நான் ஊண்டி வச்சேன். அதில் மூணு குச்சி வந்து நல்லா தழைஞ்சி வந்துருச்சு. மூணு மாதமாச்சு. இது இல்லாமல் பைத்தியமே பிடிச்சிருச்சு. இந்த மா இந்த இலை இல்லாமல் தலைவலி, காய்ச்சல், ஜலதோஷம், மூட்டு வலி, கை கை கால் வலி எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமருந்து. இது கஷாயம் வச்சும் குடிக்கிறாங்க. அதை நான் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் வந்து இது வந்து நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி இந்த இலையை பறித்து பூவும் கூட பறிக்கலாம். பறித்து வேப்பிலை ரெண்டு கை இப்படி போட்டு மஞ்சத்தூள் பெரிய பாத்திரத்தில் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ம கொதிக்க வச்சு நல்லா மூடி போட்டு மூடி அந்த ஆவியை வந்து நம்ம அப்படியே முகத்தில் படுற மாதிரி நல்லா போர்வையை பொத்தி அப்படியே பிடிச்சோம்னா அவ்வளவு சொட்டு வந்து தலையிலேருந்து இறங்கும். அந்த ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கு அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக வெளியேறும். தலைக்கனம் அந்த தலை வலி, ஒத்த தலை ரெட்டை தலை வலி இருக்கவங்களுக்கு அவ்வளவு க்யூர் ஆகும். இது வந்து இங்கிலீஷ் மெடிசனில் வந்து அவங்க வந்து பரிந்துரைக்க மாட்டாங்க. இருந்தாலுமே இது வந்து பழங்காலத்தில் பாட்டி வைத்தியம், பாட்டி வைத்தியத்துலேருந்து அம்மா அம்மா வைத்தியம், அம்மா சொன்னதை வந்து நான் இப்போ இந்த ஜெனரேஷனுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த நொச்சி இலை வந்து வீடுதோறும் வந்து ஒரு ம மரமாக வந்து குத்து மரமாக மரமாக பெரிய மரமாகவும் வரும். இது வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து துளசி, மருதாணி இப்படி இருக்கிற மாதிரி, இந்த வேப்ப மரம் இருக்கிற மாதிரி, புங்க மரம் இருக்கிற மாதிரி நொச்சி இலை கண்டிப்பாக வந்து நல்லது. அந்த காற்றை வந்து சுவாசித்தாலே அவ்வளோ ஒரு பியூரிஃபையான ஒரு காற்றாக. அதனால் புங்க மரம் வேப்ப மரம் இருக்கிற இடத்துல நொச்சி இலைத்தையும் வைக்கலாம் இந்த மரத்தை. இது வந்து பயன்கள் அதிகமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக வந்து கை கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, ஜலதோஷம் எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்து. மறைக்கப்பட்டது வந்து நம்ம இந்த ஜெனரேஷன் வந்து புதுப்பிப்போம். அதனால் தயவு செய்து வந்து இந்த மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு தலைவலி உடனே உடனே வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுக்காமல் ஃபஸ்ட்டு வந்து பரம்பரையாக நம்ம பயன்படுத்தி வருகின்ற மருத்துவ குணமுள்ள இலைகளை வந்து பயன்படுத்தி அப்புறமாட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும். அதனால் இது வந்து நான் வந்து பரிந்துரைக்கிறது வந்து ஹண்ட்ரடுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து இது க்யூர் ஆகுது. இலை நான் சொன்ன முறைப்படி வந்து வேப்ப இலை, நொச்சி இலையும் ரெண்டையும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஆவி கண்டிப்பாக பிடிங்க. கை கால் வலி, மூட்டு வலி, ஜலதோஷம் எல்லாமே வந்து பறந்து போகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.